கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனம். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. பிரியமானவர்களே, நாம் பலவித சோதனைகளில் அகப்படும்போது அல்லது வியாதியில் கஷ்டப்படும் போது அதிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதுண்டு. கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுத்து நடத்துவார். முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள், பாவக்கட்டுக்கள், அடிமைத்தனத்தில் விழுந்து கிடக்கும் சூழ்நிலைகள், இவற்றினால் பல்வேறு கட்டுக்களுடன் விடுதலை கிடைக்காமல் இருக்கும் சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும்போது, அவரது வசனத்தை விசுவாசிக்கும் போது ஆவியானவர் நமக்கு விடுதலையை தருகிறார். தொடர்ந்து ஆவிக்கேற்ற வளர்ச்சி அடையவும் நமக்கு உதவி செய்கிறார். ஆவியானவருக்கு நாம் செவியை சாய்த்து வேத வசனம் மூலம் ஆலோசனை பெற்றுக்கொண்டு கட்டுக்களிலிருந்து விடுதலை பெறுவோம். கிறிஸ்துவ வாழ்வில் வெற்றி பெறுவோம். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் விட முடியாத பழக்க வழக்கங்களில் அடிமைப்பட்டு இருக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். பல்வேறு பாவக்கட்டுகளில் இருக்கிற மக்களை விடுவித்து அவர்கள் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பும்படியாக ஜெபிக்கிறோம். மொபைல் ஃபோன் கேமுக்கு அடிமையாயிருக்கும் பிள்ளைகளை அதில் இருந்து மீண்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் இருக்கும் பிரிவினைகள், பில்லி சூனிய கட்டுக்கள் இயேசுவின் இரத்தத்தால் அகன்று போகட்டும். சமாதானம், சந்தோஷம் கிடைக்கட்டும். ஆசீர்வதித்து அவர்களை மகிழ பண்ணுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.